Hello friends, welcome back to our channel. So இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்கணும் பார்த்தீங்கன்னா blox fruit கேமில் தான் பார்க்குறோம். ஸோ இன்றைக்கி blox Fruitல சூப்பர் ஹியூமன் எடுக்க போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் லென்த்தில் இருக்குது. ஸோ அந்த 2 மணி நேரம் நான் என்னென்ன ஆட்டம் போட்டேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இந்த ஷார்ட்டாக பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தொண தொணன்னு பேச தேவையில்ல. ஓகே, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஹியூமன் தான் எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வாட்டர் குன்ஃபு, அப்புறம் வந்து டார்க் ஸ்டெப்பு, அப்புறம் இந்த சைடு பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிக் ஹேண்டு. ஸோ இதில் எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 300 எடுக்கணும். ஸோ நான் எல்லாத்துலேயும் வந்து 300 எடுத்துட்டேன். கன்ஃபார்ம் பண்ணிட்டு ஒரு தடவை. எஸ், எல்லாத்துலேயும் 300 கரெக்டாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம நேராக போயிட்டு சூப்பர் ஹியூமன் வாங்குறது நம்ம ஸ்னோ மவுண்டைன் தான் போகணும். ஸோ அங்கே நேராக கிளம்பி அங்கே போய் வாங்கலாம். கிருட்டு கிருட்டு நான் எல்லாத்தையும் பார்த்துட்டேன். ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஸோ 300 நம்ம மேட்ச் இருக்கிறதுனால நம்ம வேகமாக போயிட்டு சூப்பர் ஹியூமன் வாங்கிடலாம். ஸோ வாங்க அங்கே போகலாம். ஓகே, பார்த்தீங்கன்னா நான் ஸ்னோ மவுண்டைன் வந்துட்டேன். ஸோ இங்கே என்ன ப்ரோ பண்ணுறீங்கன்னா இங்கே தான் சூப்பர் ஹியூமன் வாங்கிடணும். ஸோ இங்கே ஒரு கேவ் இருக்கும் கைஸ், சின்ன புதக்குழி மாதிரி ஒன்று இருக்கும். ஸோ அதுக்குள்ளே போய்ட்டு தான் வாங்குற மாதிரி இருக்கும். நானும் வந்து வந்திருந்து தேடிட்டு இருக்கேன், பட் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ எனக்கு கிடைக்கும் நம்பிக்கையோடு தான் வந்துட்டு இங்கே தான் வரணுமா இல்லை வேறு எங்கேயாவது போகணுமான்னு தெரியல. ஏன்னா இங்கே தான்டா போகணும் நம்ம. ஐயோ கைஸ், வெயிட் கரோ கை, வெயிட் கரோ கைஸ், வெயிட் கரோ guys. Guys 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 கிடச்சிருக்கு. இவ்வளோ நேரம் தேடி கடைசியில் கிடச்சிருச்சு. நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா விடிஞ்சே போச்சு எப்பா. ஓகே, உள்ளே போயிட்டு பார்க்கலாம். ஸோ நல்ல ஒரு ரூம் ஓகேங்களா. அதுக்கு இங்கே ஒரு செஸ்ட் இருக்க மாதிரி இருக்குது. ஸோ அப்புறம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு போய் சூப்பர் ஹியூமன் வாங்கலாம். ஸோ எங்கடா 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 இதோ இதுக்குள்ளே போய்ட்டா இங்கே ஒருத்தர் இருப்பான். எஸ் இருக்கிறான், வேற மாதிரி வேற மாதிரி. பார்த்தீங்கன்னா சூப்பர் ஹியூமன் வாங்கணும். ஓகே, பார்த்தீங்கன்னா நம்ம சூப்பர் ஹியூமன் வாங்குறவங்களுக்கு ஒரு டிஸ்க்ளைமர். ஸோ 30 லட்சம் வாங்கி கலெக்ட் பண்ணிட்டு வாங்க. 3 மில்லியனு. ஸோ 3 மில்லியன் இருந்தால் தான் உங்களால் சூப்பர் ஹியூமன் வாங்க முடியும். நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த மார்ஷல் ஆர்ட் ஸ்கில் கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு 3 மில்லியன் தேவைப்படுது. ஸோ நம்மக்கிட்ட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்மக்கிட்ட 4.1 மில்லியன் இருக்குது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் சேர்த்தேன், பட் மனசு கஷ்டமாக இருக்கே. என்ன ஒரு செகண்ட் ஒரு உரிச்சா எப்படியா? ஓகே, வாங்கிட்டோம். என்னடா அப்படியே இருக்குது. டே டே தம்பி டே, ஐயோ என்னாச்சு தெரியல, கிளிச்சு கிளிச் ஆயிடுச்சா? நெட்ஒர்க் ஸ்லோவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பட் நெட்ஒர்க் ஃபுல்லாக தானே இருக்குது டவரு, என்ன தெரியலையே. ஸோ கேம் பக்குன்னு நினைக்கிறேன். ஆஹா வந்துச்சு அது. Super super super. Okay, இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நேராக நம்மளோட ஐலாண்டுக்கு போயிடலாம். ஸோ ஐலாண்டுக்கு போய் நம்மளோட இதை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது எப்படி இருக்குன்னு தெரில, ஒரு மாதிரி ஆர்வமாக தான் இருக்குது எனக்கு. பார்க்கலாம் கைஸ், வாங்க வாங்க போகலாம். ஸோ வேல்யூ, ஸோ என்னடா இன்னும் போட்டுன்னு இருக்காங்க மெசேஜில். ஓகே, நேராக இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கர்ஸ்டு ஷிப்க்கு போயிடலாம். ஸோ அதான் நம்ம இருக்குது. ஸோ என்ன ப்ரோ கர்ஸ் ஷிப்னு சொல்லி இங்கே வந்திருக்கேன்னு கேட்டால் எனக்கே தெரில. ஸோ இங்கே வந்தேன். ஸோ ஸ்பான் தானே அடிக்கலாம்னு எனக்கு ஒரு தோணுச்சு. உள்ளே வந்து பார்த்தா ஆல்ரெடி ஒருத்தன் அடிச்சிட்டு இருக்கான். டே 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 எனக்கு கொஞ்சம் விட்றா, எனக்கு கொஞ்சம் விட்றா, ரா ரா ரா. ஆஹா என்ன கழுத்து காணோம் டே. அப்பா டே பயந்துட்டேன்டா. ஏன்னா நெட்ஒர்க் ரொம்ப ரொம்ப கேவலமாக இருக்குது. டே தம்பி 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 என்னை நிற்காத, விட்டுரு விட்டுரு, என்னை விட்டுரு, விட்றா விட்றா, ஏ விட்றா. ஐயோ அடிச்சிருவோம் போல இருக்கே.
ஆஹா, எனக்கு நெட்ஒர்க்கே சுத்தமாக இல்லை. அவன் அடிக்கிறது எனக்கு மேலே அவனை அடிக்கிறது அவன் மேலே பட மாட்டேங்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நான் அடிக்கிறேன், டேமேஜ் போக மாட்டேங்குது. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அடிக்கிறேன் 400 போகுது, அவ்வளோதான். அது மாதிரி டேமேஜே போக மாட்டேங்குது. ஆஹா ஆஹா ஆஹா, செத்து போயிட்டேன். முடிஞ்சு. Suspicious kill. ஆமாம், எனக்கு நெட்ஒர்க்கே இல்லை, பின்ன என்ன கிலோ வருவாங்க. சூப்பர். ஏன்னா நம்ம வந்து இங்கே நேராக கிளம்பிடலாம் கைஸ். இது மேலே துரு துருன்னு பேசிகிட்டு இருந்தால ஆல்ரெடி ரொம்ப இதாகிடுச்சு. நான் ஆஃப்லைன் போயிடுறேன் கைஸ் கொஞ்ச நேரத்துக்கு, ஏன்னா நெட்ஒர்க் ரொம்ப கேவலமாக இருக்குது. ஸோ கொஞ்சம் வெளில போயிட்டு வரலாம். ஸோ கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, பார்த்தீங்கன்னா போயிட்டு மறுபடியும் கேமில் வந்துட்டேன். ஸோ கர்ஸ்டு ஷிப்பு. ஸோ இங்கே தான் வந்து நம்மளோட இது இருக்குது. கூடிய சீக்கிரம் வந்து நம்ம லெவலப் பண்ணிட்டு இங்கே நெக்ஸ்ட் டைம் போனால் எனக்கு ரொம்ப இருட்டாக இருக்குங்க, சுத்தமாக கண்ணு தெரியல. எனக்கு இங்கே ரெக்கார்ட் பண்ண விருப்பமே கிடையாது. ஏன்னா ரொம்ப ரொம்ப இருட்டாக இருக்குது கைஸ், ஒன்றுமே தெரில, உங்களுக்கே பார்த்தா தெரியும். ஸோ இங்கே இருக்க தேவையில்ல எனக்கு தோணுது. அதனால் இங்கே நான் ரெக்கார்ட் ஆஃப் பண்ணிட்டு சும்மா இந்த இடத்துல சுற்றிட்டு இருக்க போகிறேன். ஐ மீன் மிஷன் கொஸ்ட்டை கம்ப்ளீட் பண்ணிட்டு இந்த இடத்த முதல்ல வெளில போகணும். ரொம்பவே இருட்டாக இருக்குது, செம்ம டென்ஷனாகவும் இருக்குது அந்த இடம். ஏன்னா எனக்கு ஃபோன் பிரைட்னஸ் ரொம்ப உத்து பார்க்குற மாதிரி இருக்குது கைஸ். இங்கே பாருங்க, இன்ஸ்டன்ட்லாம் இங்கே நிற்கிறது கூட எனக்கு தெரிய மாட்டேங்குது. ஓகே, அதனால் நான் வந்து இப்படியே கிரைண்ட் பண்ணிட்டு வரேன் கைஸ். பார்த்துட்டு யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் இதே மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரத்தில் வரேன். ஸோ வெயிட் பண்ணுங்கள். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து கிரைண்ட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ நேராக வந்தாங்க. அப்புறம் லாரைட் போகலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. ஸோ நான் நேராக லாரைட்டுக்கு வந்துட்டேன். கொஞ்சம் வாய்ஸ் இடிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஏன்னா எனக்கு கொஞ்சம் த்ரோட் பெயின் இருக்குது. ஸோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ விக்னேஷ் ட்ரீம் ப்ரோ கூட்டின்னு இருந்தேன். நான் அவர் வந்து சொல்லியிருந்தார் லாரைட் கூட் ப்ரோன்னு சொல்லிட்டு, அதனால தான் வந்து நான் அவர் கூப்பிட்டு வந்திருக்கிறேன். ஓகே, அத்தனை அவர் கூட்டு நேராக வந்து லாரைட் போயிடலாம். வாங்க, சீக்கிரம் வாங்கயா. ஓகே, வராங்க வராங்க. ஓகே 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 ஓகே, யார் ஹோஸ்ட் பண்ண போகிறீங்கன்னா நான் தான், வேறு யார்? ஓகே, பார்த்தீங்கன்னா எல்லாம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ நேராக லா ரைட் போய் ஆரம்பிச்சலாம். ஸோ எல்லாம் ரெடியாக அப்படின்னு கேட்டு நம்ம வந்து லா ரைட் ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. ஸோ உள்ளே வந்து வேறு என்ன, அவன் புஷ்கு புஷ்கு புஷ்குன்னு போயிட்டு இருப்பான். நான் அவனை தேடி தேடி அடிக்கணும், அவ்வளோதான். இவன் வந்து பார்த்தீங்கன்னா 10 வயசு குழந்தை கைஸ், அடிச்சு அடிச்சு ஓடிடுவான். நம்ம வந்து துரத்தி துரத்தி அவனை பிடிக்கணும். ஸோ அவ்வளோதான் கதை. ஆனால் ஒரே ஒரு டென்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த இன்ஸ்டன்ட் இல்லாமல் அவன் எங்கே இருக்கான் கூட தெரியாது, அத்தனுண்டு இருப்பான் அவன். இத்தனை புத்தா அங்கே பாருங்கள், எத்தனை பேர், 3 புத்தா இருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து அவன் எங்கே இருக்காங்கன்னு தெரியாது. அங்கே இருக்கான், அது பாருங்க, கிட்ட போனால் ஓடிடுறான். செம்ம போரிங்காக இருக்குது கைஸ் புத்தா ஃப்ரூட்டு. நான் வந்து கிராவிட்டிலாம் வேறு எதாவது வாங்கலாமான்னு இருக்கேன். செம்ம போரிங்காக இருக்குது புத்தா ஃப்ரூட்டு. சும்மா அப்படியே மீலி போட்டு அழுத்துற மாதிரி இருக்குது, போரிங்காக இருக்குது. ஸோ கொஞ்சம் நல்ல நல்ல அட்டாக்ஸ்லாம் இருந்தால் கொஞ்சம் ஜாலியாக இருக்கும் விளையாடுறதுக்கு. இது வந்துன்னா ரொம்ப ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்குது. கிரைண்டிங் வேணால் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது கைஸ், ஈஸியாக இருக்குது கிரைண்டிங்க்கு புத்தா இருந்தால். பட் பிவிபிக்கு இதுக்கெலாம் எனக்கு செட் ஆக மாட்டேங்குது, ஏன்னு தெரில, எனக்கு பிடிக்கல. பிவிபிக்கெலாம் வந்து தூரம் தூரமாக அடிக்கிறானுங்க, நான் கிட்ட போகிறதுக்குள்ளே அடிச்சு சாவச்சிடறானுங்க என்ன, அவ்வளோ கேவலமாக இருக்குது எனக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா இவனை போட்டு தள்ள போகிறேன். என்ன கிடைக்க போகுது இந்த முறை? ஸ்வாடு கிடைக்குமா கிடைக்காதா? ஸோ கிடைக்காதான் நினைக்கிறேன். ஜீப்ரா கேப் தானே தெரியும்டா, எனக்கு தெரியும்டா, உங்களை பற்றி நல்லாவே தெரியும். ஸோ சூப்பர். பார்த்தீங்கன்னா இதே மாதிரி லா ரைட் பண்ணிகிட்டு இருந்தா நாங்கள் இதே மாதிரி தான் லா ரைட் பண்ணிகிட்டு இருக்கலாம்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இதுக்கப்புறம் வந்து எதுவுமே இன்ட்ரெஸ்ட்டாக ப்ரோ, என்னயா இது லா ரைடாக கிடைக்குதுச்சு, லா ரைடாக கிடைக்குதா? ஏங்க லா ரைடே வேஸ்ட்டுங்க, எனக்கு ஸ்வாடு கிடைக்காதுன்னு தான் நினைக்கிறேன். ஒரே என்னது ஜீப்ரா கேப்பாக கிடச்சிட்ருக்கு. ஸோ நான் வந்து வாய் ரொம்ப ரோல் ஆகுதுடா எனக்கு. ஓகே, பார்த்தீங்கன்னா ஆஹா அவருக்கும் அதே தான் நினைக்கிறேன். ஸோ எல்லாருக்கும் அதான் கைஸ் கிடைக்குது. அகேன் எஸ் அகேன் ப்ரோ, கண்டிப்பாக அதே தான் கிடச்சிருக்கு. ஸோ அவரும் வந்துன்னா அந்த மனுஷன் எப்படி எடுத்தாருன்னு தெரியலையே, அவர் நிறைய லா ரைட் போட்டிருப்பான்னு நினைக்கிறேன்.
I got nothing. ஏங்க விக்னேஷ்க்கு ஒன்றுமே கிடைக்கலங்க. ஐயோ ப்ரோ, அவர் டேமேஜ் ஒழுங்காக கொடுத்துருக்க மாட்டான்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இடத்துல என்ன ப்ரோ பண்ணுறீங்கன்னா, ஒருத்தன் திடீர்னு அடிக்க ஆரம்பிச்சிட்டான். எங்கேருந்து அடிக்கிறான்னு தெரில, எங்கேருந்து அடிக்கிறான்னு தெரிஞ்சாலும் போய் திருப்பி அடிக்கலாம். அவன் எங்கே இருக்கான்னு தெரில. ஆனால் அட்டாக்ஸ் வானத்துலேருந்து வருது. ஆஹா, எங்கே இருக்கான்னு தெரில. ஓடு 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 ஓடு. இங்கே இருங்க கைஸ், போட்டு போவோம். ஓ my god, oh my god, oh my god, oh my god, oh செத்துருவேன் செத்துருவேன் செத்துருவேன், ஓடு ஓடு. அப்பா மேலேருந்து அட்டாக் வருதுன்னு நான் நேராக உள்ளே வந்துட்டேன். ஸோ வெயிட் பண்ணுங்க ஸ்லேட் சார்ந்த இன்ஸ்டன்ட் எங்கே இருக்கான்? இங்கே எங்கேயுமே இல்லை. மேலேருந்தா வருது அட்டாக். அங்கே இருக்கான் பாருங்க, அங்கே இருக்கான் தெரியுதுங்களா? எப்படி இவ்வளோ நேரம் பறந்துட்டு இருக்கான் அவன்? ஏதோ பறக்கிறதுக்கு ஏதாவது இருக்குதா என்ன? ஏஞ்சல் அந்த மாதிரி ஏதாவது ரேஸ் இருந்தால் பறக்க முடியுமா கைஸ் என்னன்னு தெரில. ரொம்ப நேரமாக அவன் மேலே தான் இருக்கான். விக்னேஷ் ட்ரீம் அடி வாங்குறீங்களா? எஸ் வாங்குறாரு. ஹெல்த்தை பாருங்க, ஹெல்த்தை பாருங்க, செத்து போயிட்டாரு. ஏ ப்ரோ, நானே இங்கே பொக்கு பொக்குன்னு அடி வாங்கிட்டு இருக்கேன், என்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு அடி வாங்கிட்டாரு. ஸோ பாருங்க, அவர் ரீஸ்பான் ஆகிட்டார். ப்ரோ ப்ரோ இரியா, நானே அடி வாங்கிட்டு இருக்கேன், கூப்பிட்டுன்னு இருக்கீங்க, வெயிட் பண்ணுங்க. அவன் அடிக்கிறானான்னு தெரில. உள்ளுக்குள்ள ஆஹா வந்துட்டான் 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 வந்துட்டான். இரு bro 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 bro. ஐயோ ஐயோ அடிக்கிறானே அடிக்கிறானே. டே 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 விட்டுறா. மாட்டிக்கினேன் கைஸ், நான் மாட்டிக்கினேன். பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஸோ என்னால் வெளில வர முடியல. வந்துட்டேன். சூப்பர் சூப்பர் சூப்பர். இது யூஸ் பண்ணிட்டேன், ஃபாஸ்ட் ஸ்டெப் யூஸ் பண்ண வெளில வந்துட்டேன். Okay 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 okay. அவன் எங்கே இருக்கான்னு தெரியல. ஸோ ஏன்னா முடியலடா, ஏன்டா இப்படி பண்ணுறீங்க டே. ஓகே, அதனால் வந்து இந்த இது போட்டு ரைடுக்குள்ளே போயிடலாம். ஸோ ரைடுக்குள்ளே போனால் நம்மளை அடிக்க முடியாது அவனால். Okay, red blue green blue, சீக்கிரம் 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 வைடா, கோடு வைடா. ஓகே ஓகே, ரெட்டு அவ்வளோதான், சூப்பர் வச்சாச்சு. ஸோ இப்போ வந்து நான் நேராக ரைடு போகலாம். வந்துட்டான்டா வந்துட்டான்டா, டே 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 விட்றா விட்றா விட்றா, ஐயோ விட்றா டே, ஐயோ கைஸ் கைஸ் கைஸ், இன்னும் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான் கொஞ்சம் தான், உள்ளே போய்டு உள்ளே போய்டு. ஆஹா ஸ்டாண்டா, ஏன்டா இப்படி இருக்கீங்க? சரி, நான் அப்படியே அங்கேருந்து விட்டுட்டு நான் நேராக இங்கே வந்துட்டேன். சரி ரோல் பண்ணலான்னு சொல்லிட்டேன். ஸோ ரோல் பண்ணலான்னு பார்க்கும்போது இந்த இடத்துல ஃப்ளேம் கிடக்குது. ஆஹா, ஒரு ஓசி ஃப்ளேம் பட்டன் கிட்ட ஆல்ரெடி இருக்குது. ஏய் யாரா நீ? ஏய் பாருங்க, எங்க செம்மையாக இருக்குங்க ஸ்கின்னு. டே என்னடா இது? டே இங்கே கூட ஓரட்டான்டா. ஏடா எலிக்கு என்ன, எலிக்கு சுறா வாள் கைஸ், ஷார்க்னு நினைக்கிறேன் அவன். ஸோ என்கிட்ட மேக்மா ஆல்ரெடி இருக்குது, ஃப்ளேமும் ஆல்ரெடி இருக்குது. ஸோ ஒரு தடவை செக் பண்ணிக்கலாம் இருக்கான்னு சொல்லிட்டேன். எஸ் இருக்குது. ஆஹா, இப்போ நான் இதை வச்சு என்ன பண்ணுறது? டேய் எலிவாயா, இது எதுக்குடா என்கிட்ட எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு போனேன்? ஓகே, இதுதான் நமக்கு தேவை கிடையாது. இது இங்கே த்ரோ பண்ணிடலாம் கைஸ், தேவை கிடையாது நமக்கு. ட்ராப். ஓகே, மேக்மாவும் தூக்கி போட்டுடலாம். ஸோ தேவை கிடையாது. ஸோ யாராவது தேவைப்பட்டால் வந்து எடுத்துக்கிட்டோம். ஓகே, கிடச்சிரு, சூப்பர், வேறு மாதிரி. இப்போ வந்துன்னா நம்ம நேராக போயிட்டு, ஆஹா எங்கேயோ போகிறானே. ஓகே, இங்கே இருக்குது. ஸோ ரோல் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸோ விக்னேஷ் ப்ரோவும் எங்கே இருக்கீங்கன்னு கேட்குறாரு. நான் ரோல் பண்ணிருக்கேன் தலைவர், வாங்க வாங்க. அவர் வருவார்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ அவர் வந்து இன்னும் ரோல் பண்ணிடலாம் கைஸ். ஓகே, நான் சொல்லிடுறேன் இங்கே ரோலிங்கில் இருக்கேன்னு சொல்லிவிட்டு. ஆஹா, if you defeat me, அவங்க சேலஞ்ச் பண்ணிட்டுருக்காங்க போல். ஓகே ரைட்டு, நான் ரோல் பண்ண ஆரம்பிக்கலாம். அவர் வந்துடுவார். விக்னேஷ் ட்ரீம் கிட்ட தான் இருக்கார், இன்ஸ்டன்ட்டில் பார்த்தேன். ஓகே, ரோல் கொடுத்தோன்னே குவாக், சூப்பரா சூப்பரா, செம்ம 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 ஃப்ரூட்டு. இந்த ஃப்ரூட்டுக்காக தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 பேர் வந்து அழுதுட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஃப்ரூட் நமக்கு கிடச்சிருக்கு, வேறு லெவலு.
ஆஹா, என்ன ப்ரோ ஆச்சு? இந்த ஃப்ரூட் வந்து தேவையில்லாத ஒரு வேஸ்ட் தான். சரி, இதை எடுத்து வச்சுப்போம். குவாக் என்கிட்ட ஆல்ரெடி இருந்ததை நான் கொடுத்துட்டேன். ஸோ இப்போதைக்கு நம்மகிட்ட ஒன்று கிடச்சிருக்கு, எடுத்து வச்சுப்போம். இல்லை என்ன ப்ரோ சொல்லிட்டுருக்கீங்க? Bro I got free fruit. ஓ அது நான் போட்ட ஃப்ரூட்டியா? ஏங்க நம்ம போட்ட ஃப்ரூட்டாக எடுத்துகிட்டு நம்மகிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காரு. சூப்பர் சூப்பர் ப்ரோ, வேறு மாதிரி. அதை நான் தான் போட்டேன். வேறு லெவல் வேறு லெவல். கொஞ்சம் த்ரோட் பெயினாகவே இருக்குது. ஸோ வாய்ஸ் ஓவர் கொடுக்க கஷ்டமாக இருக்குது. சீக்கிரம் இந்த வீடியோ போட முடியுன்ற மாதிரி இருக்குது எனக்கு. ஓகே, இவர்கிட்ட ஒரு மொக்கோ ஜோக் அடித்து அதுக்கு சிரிச்சிட்டு இருக்கேன். ஸோ ஒரு அடிமை மாட்டான்டான்ற மாதிரி. ஸோ இங்கே தான் கிளம்பிடலாம் கைஸ். வேகமாக கிளம்பிட்டு நான் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டேன். ஸோ எங்கே ப்ரோ கேட்டேன்னா ஸ்னோ மவுண்டனில் தான் இருக்கேன். ஸோ கொஞ்சம் நான் வந்து லெவலப் பண்ணலான்னு இருந்துச்சு. என்பிசி அடிச்சிட்டு இருந்தேன். என் லெவலை பார்த்தா உங்களுக்கு தெரியும். என்பிசி அடிச்சிட்டு இருக்கும்போது எனக்கு இது கிடச்சிது கைஸ். என்பிசி அடிக்கும் போது எனக்கு ஹிடன் கீ கிடச்சிது. ஸோ ரொம்பலாம் கஷ்டப்படல நான். ஒரு 4-5 கோர்ஸ் தான் பண்ணியிருப்பேங்க வந்து. அதுக்கு முன்னாடி நான் வந்து லா ரைட் பண்ணி தான் லெவலப் பண்ணேன். ஸோ ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. ஸோ ஹிடன் கீ இப்போ என்ன ஒரே ஒரு வருத்தம்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ரென்கோக்கோட இடம் தெரியாது. ஏன்னா இங்கே இதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஒரு செவுரு மாதிரி இருக்கும். அந்த செவுருக்குள்ளே போடுற மாதிரி இருக்கும். அது எனக்கு தெரியும். பட் எந்த செவுரு எனக்கு சுத்தமாக ஞாபகம் இல்லை. ஐயோ, அது ஒரு செகண்ட் நான் ஷார்ட்ஸில் பார்த்தது கைஸ். அதனால எனக்கு எந்த செவுரும் சரியாக ஞாபகம் இல்லை. இதுக்குள்ளே போட முடியாது நல்லா தெரியும். இதுக்கு வேறு ஒரு கீ வேணும். அந்த கீ வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ கிடைக்கல. ஸோ இப்போதைக்கு ஹிடன் கீ தான் இருக்குது. ஹிடன் கீ வச்சு Rengoku எடுக்கலாம். பட் எங்கே இருக்குது தெரியல அந்த செவுரு. நான் தேடி பார்க்குறேன் கைஸ். இந்த கேசல் ஃபுல்லாக தேடி பார்க்குறேன். ஸோ கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை யூடியூப்பில் பார்த்து நம்ம பார்த்துட்டு வந்துடலாம் கைஸ். ஆக்சுவலாக நான் வந்து ஃபுல்லாக தேடி பார்த்து கிடைக்கல. பட் யூடியூப்பில் பார்த்துட்டு வரதுக்குள்ளே நமக்கு வந்து ஹிடன் கீ போயிடுச்சு. சச்ச டிசப்பாயின்மெண்ட்ரா டேய். ஏன்டா எனக்கு ஹிடன் கீ போச்சு டே, ஏன்டா அடி பண்ணு டேய், ஏன்டா போச்சு டேய், நீ தான்டா பாஸ் இந்த ஏரியாவுக்கு, ஏன்டா ஹிடன் கீ போச்சு எனக்கு. நான் போயிட்டு 2-10 செகண்ட் கூட ஆகல. போயிட்டு கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்துட்டு வந்துட்டேன். ஓகேங்களா, அவ்வளோ நேரம் கூட ஆகலை. ஸோ ஒரு செகண்ட் தான் பேக் பண்ணால் அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கேம் டோட்டலாக பேக் ஆகிட்டு இருக்கு எனக்கு. சரி, செம்ம காண்டாக இருக்குது கைஸ் எனக்கு. ஓகே, அதுனா நமக்கு Rengoku நீங்கள் தலையெழுத்தில் எழுதி வைக்கல போல். ஸோ வந்து நாம் போகலாம். ஏன்னா நமக்கு Rengoku கிடைக்கல கைஸ் இன்றைக்கி. நான் வந்து ஆக்சுவலாக Rengoku எடுக்கிற ஐடியாவே கிடையாது. ஸோ அதுவாக ஹிடன் கீ கிடச்சிது எடுத்துடலான்னு பார்த்தேன். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஹிடன் கீ போயிடுச்சு. ஓகே, அதுனா அவ்வளோ ஒன்றும் கஷ்டம் கிடையாது. பாஸை கில் பண்ணிகிட்டே இருந்தால் ஹிடன் கீ மறுபடியும் கிடைக்கும். என்பிசியில் கிடைக்கும். ஆனால் ரொம்ப நேரம். ஆஹா கைஸ், இங்கே பாருங்கள், இன்னொரு வாட்டி கிடச்சிருச்சு எனக்கு. ஸோ இந்த இடத்துல வாய்ஸ் ஓவர் அப்படியே கட் பண்ணிட்டு பார்க்குறேன். பார்த்து இன்னொரு ஹிடன் கீ கிடச்சிருக்கு நமக்கு. வெறித்தனம் வெறித்தனம். பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் கூட look at my level. So கிட்டத்தட்ட நான் ஒரு 3-4 கோர்ஸ் தான் முடித்தேன். ஸோ சீக்கிரமாகவே கிடச்சிருச்சு எனக்கு ஹிடன் கீ. நான் கஷ்டம் கூட படலை. இதுக்குள்ளே போயிட்டு எடுத்தால் சீக்கிரம் ஸ்வாட் Rengoku போடு வேற மாதிரி கைஸ். ஏங்க எதிர்பார்க்கவே இல்லைங்க Rengoku கிடைக்கும்னு சொல்லிட்டு. ஏங்க அப்போ இந்த வீடியோ ஒரு திருப்தியாக முடிச்சுக்கலாம் கைஸ். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் நான் ஸ்வாடில் வந்து ஸ்டார்ட்ஸ் போட்டு வந்துடுறேன். ஏன்னா Rengoku பற்றி வேஸ்ட்டு ஸ்டார்ட்ஸ் இல்லாதனால. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ வந்து நான் இதோட சூப்பராக சந்திக்கிறேன். ஸோ இருங்க கைஸ், ஃபஸ்ட்டு அதை எடுத்து நம்ம எக்யூப் பண்ணிக்கலாம். ஸோ எக்யூப் கூட பண்ணலன்னா இதை வாங்கினதே வேஸ்ட்டு தான் கைஸ். நான் சொல்கிறேன், இருங்க, வெளில போயிட்டு நல்லா வெளிச்சமாக எக்யூப் பண்ணிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகே, எக்யூப் பண்ணலாம், வெயிட் பண்ணுங்கள்.
ஓகே, பார்த்துட்டு யார் சப்ஸ்கிரைப் பண்ணல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் எக்யூப் பண்ண போகிறேன். Look at this. Okay, equip பண்ணியாச்சு. ஸோ பார்த்துட்டு யார் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட சூப்பராக வந்து tata, bye, see and bye.